மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் முப்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றுக்குள்ளார இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களின் சஞ்சாரம், இதையெல்லாம் பொறுத்து குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும், குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன செய்தால் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தினுடைய நிலை மிக பெரும் முன்னேற்றம் அடைய போகின்றதா, பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக ஒழியுமா அப்படின்னுட்டு உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் குரு பகவானால் பல நன்மைகளை பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய மகரம் ராசி இருக்கின்றது. உங்களுடைய பொருளாதார நிலையும் உயரப்போகின்றது. திருமண முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரப்போகின்றது. இதற்கு முந்தைய காலகட்டங்களில் திருமண தடைகள், தாமதங்கள், சில பிரச்சனைகள், தோஷங்கள் அப்படின்ட்டு இருந்தவங்க எல்லோருக்கும் நல்லபடியாக வரன் அமைய போகின்றது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளால் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலையும் உருவாக போகின்றது. செவ்வாய் பகவானால் ஆரோக்கியத்தில் சிறப்பான நிலை இருக்க போகின்றது. தேவையில்லாத அலைச்சல்கள், வெளி உணவுகள், வீண் வாக்குவாதங்கள் இதையெல்லாம் தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் செலவுகள் அதிகமாகுதே அப்படின்ட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் மாறி எவ்வளவு செலவு செய்தாலும் அதற்கு ஏற்ற வருமானம் வரக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாக போகின்றது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். வீடு, நிலம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கின்றது. புதிய முதலீடுகளை தவிர்த்திடுங்க. குறிப்பாக அகலக்கால் வைக்காதீங்க. பெரிய அளவிலான முதலீடை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். கடன் கொடுப்பது, வாங்கிறது இதையும் தவிர்த்திடுங்க. இல்லைனா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கலாம். தேவையினா மட்டும் பெரிய அளவில் வட்டி இல்லாமல் கடன் வாங்குவது நல்லது. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இது அமைய போகின்றது. கட்சி மேலிடத்தால் மதிக்கப்பட போறீங்க. புதிய பொறுப்புகள், பதவிகள் உங்களை தேடி வரப்போகின்றது.
சொல்லிலும் செயலிலும் நிதானத்தோடு செயல்பட்டு உங்களுடைய காரியத்தில் வெற்றியை பார்க்க போகிறீங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா படிப்பு விஷயத்தில் நீங்கள் நினைத்தது நடக்கப் போகின்றது. உங்களுக்கு ஏற்றார் போல அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகின்றது. குறிப்பாக நட்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு தொற்றி கொள்ளும் அப்படின்றதுனால எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அப்படின்றத புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல செயல்பட வேண்டியது அவசியம். செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு பல சுப பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். திருமண வரன்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது. அதாவது திருமண வரன் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு அதில் இருந்த தடை தாமதங்கள் முடிவுக்கு நிச்சயம் வரும் என்று சொல்ல வேண்டும். நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் மூலமாக சில நெருக்கடியான சமயம் இந்த காலகட்டத்தில் நெருக்கடியான பிரச்சனைகள் உண்டாகலாம். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. சிறப்பான உடல் ஆரோக்கியம் இருக்க போகின்றது. வேலை செய்கிற இடத்துல பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது, மிக பெரும் லாபம் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். வேலை இல்லையே என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கப் போகின்றது. அதுவும் சிறப்பான வேலையாக அமையப் போகின்றது. தொழில் விஷயமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய நேரிடும். தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் பொறாமைகள் எல்லாம் மறையப் போகின்றது. நீங்கள் தான் ராஜா அப்படின்ற ஒரு நிலை தொழிலில் உருவாகப் போகின்றது. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓட போகிறாங்க. நீங்கள் நினைத்தது நடக்கப் போகின்றது. நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்ற ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் உருவாகும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. சுக்கிர பகவானால் போதிய வருமானம் இருக்க போகின்றது. மற்ற ராசிக்காரர்களை விட மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பல நல்ல பலன்கள் குரு பகவானால், ராகு கேது பகவானால் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகின்றது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க போகின்றது. ஐயையோ, கணவன் மனைவியிடையே பிரச்சனை வந்திருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலமெல்லாம் விலகப் போகின்றது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அறவே ஒழிய போகின்றது. இந்த காலகட்டம் அப்படின்றது மற்ற ராசிக்காரர்களுக்கு எப்படியோ, ஆனால் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பல நன்மைகளும் பல நல்ல சம்பவங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். யாருக்காகவும் தன்னுடைய சுய கௌரவத்தையும் தன் மானத்தையும் விட்டு கொடுக்காத மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய அமோக காலகட்டமாக இது இருக்கும். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு அக்டோபர் மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு யோகத்தை பார்க்க போகிறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகின்றது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிவனை கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த அக்டோபர் மாதத்தில் சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கப் போகின்றது. அதன் காரணமாக பெரிய லாபத்தை பார்க்க போகிறீங்க. தொட்டது துலங்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான நிலை இருக்க போகின்றது. குடும்ப ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக அமோகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. திருமண ரீதியாக திருமண வாழ்க்கையும் சுமூகமாக செல்ல போகின்றது. ஒருத்தருக்கு இதைவிட வேறு என்ன வேணும்? சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் தன்னுடைய வல்லமையால், திறமையால் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றமான ஒரு காலகட்டமாகவும் மிக பெரும் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்க போகின்றது. குறிப்பாக நவம்பர் மாதத்தில் நீங்கள் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். உங்களுக்கு பக்கபலமாக நண்பர்களும் உறவினர்களும் இருக்க போகின்றார்கள். அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த நவம்பர் மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். மகரம் ராசிக்கு சிறப்பான பலன்களை ராகு கேது பகவான்கள் நிச்சயம் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய அந்த தடை தாமதத்தையும் உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளையும் விலக்கி வைப்பார்கள். இந்த காலகட்டத்தில் அது என்ன யமனாக வரப்போகும் மூன்று பேர் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, பெண்களாகவே இருந்தாலும் சரி, ஆண்களாகவே இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் கிட்டையும் பெண்கள் பெண்கள் கிட்டையுமே கொஞ்சம் கவனத்தோட பழகணும், எச்சரிக்கையோட பேசணும், வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விட வேண்டும். இல்லைன்னா பிரச்சனை தான். அதாவது நாம் ஒன்று சொல்ல போய் அவங்க ஒன்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் கிரக நிலைகளால் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மது, மாது, சூது, குறிப்பாக மாது, மாதுவால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களில், இந்த மாதிரியான நேரங்களில், அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை போய் மூக்க நுழைக்காதீங்க. நீங்கள் நல்லதுக்குனே போய் மூக்க நுழைத்தாலும் அது உங்களுக்கு எதிராகவே திரும்பிவிடும், பிரச்சனைகளை போய் முடிந்துவிடும். ஆகையால் அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயங்களில் போய் தலையிட்டீங்க அப்படின்னா பெண்களால் பிரச்சனை நிச்சயம் வரும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது.
ஏற்றம், முன்னேற்றம், மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை, உழைப்புக்கு ஏற்ற இருமடங்கு லாபம் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நீங்கள் அம்மனை அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள்லையும் முதல் செவ்வாய்க்கிழமையில் அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள், நல்ல சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய தீய பலன்கள் கூட உங்களை விட்டு விலகிவிடும். குடும்ப ரீதியாக நீங்கள் நினைத்தது நடக்கும். குடும்பத்தில் உங்களுடைய மரியாதையும் உயர்ந்துடும், மதிப்பு உயர்ந்துடும். நீங்கள் சொல்கிறது தான் சட்டம், நீங்கள் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்ற ஒரு நிலை குடும்பத்தில் உருவாக போகின்றது. சொல்வாக்கும் செல்வாக்கும் சமூகத்தில் உயரப்போகின்றது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து ஊரில் ஒரு செல்வம் மிக்க, ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு மிக்க ஒரு நபராக வலம் வர போகிறீங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகக்கூடிய அற்புத காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்க போகின்றது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் அப்படின்றதுனால எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளை செய்து கொண்டே இருங்க. தொட்டது துலங்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இது உங்களுக்கு அமையப் போகின்றது. அனைத்து ரீதியாகவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். கேது பகவானால் சில பிரச்சனைகள் உண்டானாலும் ராகு பகவான் அதை தீர்த்து வைப்பார். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் சுமூகமான நிலையையும் ராகு கேது பகவான்கள் கொடுப்பார்கள். வீண் வாக்குவாதங்கள், வீண் சந்தேகங்கள், இதனால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் அது அனைத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று, ஏழு, எட்டு. அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், பச்சை, நீலம், கருப்பு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி. இந்த அதிர்ஷ்ட கிழமைகள், எண்கள், நிறங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி இந்த காலகட்டத்தில் மிக பெரும் முன்னேற்றத்தை அடைய பாருங்க. கிரகங்களின் நிலையெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் பக்க பலமாகவும் இருக்கின்றது. ஆகையால் உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுத்துவிட முடியாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகரம் ராசியில் பிறந்த அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளார என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.